டிசம்பர் 11, 2025. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 14:26. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். Today's Bible verse Proverbs 14:26. In the fear of the Lord is strong confidence, and his children shall have a place of refuge. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இப்பொழுது இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இன்றைய நாள் முழுவதுமாய் கூட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. ஆவியானவரே அப்பா, நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு வேலையிலும் அப்பா ஆவியானவரே தேவன் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கின்றார் என்ற பயத்தோடு கூடிய ஆவியானவரே செய்யும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. எந்த தீமையான காரியங்களையும் செய்யாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொள்வீராக. எப்பொழுது இறங்கும் என் தகப்பனே, அன்பு சகோதரியை சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே அப்பா, இப்பொழுது இறங்கோ இறங்கோ என் தகப்பனே. ஆவியானவரே, அநேக ஜனங்கள் அப்பா பயமின்றி அநேக அப்பா துணிகரமாய் அநேக பாவங்களை செய்து கொண்டு இருக்காங்க என் தகப்பனே. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே அப்பா, எங்களுக்குள்ள இது தவறு இது சரின்னு சொல்லிட்டு ஆவியான் நன்மை தீமை அறியத்தக்கதான ஆவியானவரே ஞானத்தை ஊற்றுங்கப்பா. கர்த்தாவே, உமக்கு பிரியமில்லாத காரியங்களில எங்களை ஈடுபடுத்தி கொள்ளாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொள்வீராக. உலகத்தில் இருக்கிற அநேக பாவ காரியங்களில எங்களை விட்டு விலக்கி நீர் பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இப்பொழுது இறங்குவீராக. உமக்கு பிரியமானதை செய்யும்படியாய் எங்களை மாற்றுவீராக ஆவியானவரே. அப்பொழுது எங்களுடைய குடும்பங்கள், எங்களுடைய பிள்ளைகள் அப்பா ஆவியானவரே உம்மிடத்துல கிருபை பெறுவார்கள் என்ற ஆவியானவர் அந்த ஞானத்தோடு கூட நாங்கள் செயல்படும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. அன்பு சகோதரியை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, குடும்பமாய் ஒப்பு கொடுங்க ஆவியானவரே. அநேகர் ஆவியான அநேக குடும்பங்களில அப்பா பாவங்கள் நிரம்பி கொண்டிருக்கின்ற இந்த சத்ரு ஆவியானவரே அப்பா உமக்கென்று எழும்பாதபடிக்கு ஆவியானவரே ஒவ்வொருவரையும் இந்த உலக காரியம், உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்கள், அநேக ஆவியான சோசியல் மீடியாக்கள் மூலயமா, அநேக பொருட்களின் மூலயமா அநேகரை அப்பா துன்பப்படுத்தி அவர்களை வேதனைப்படுத்தி அவர்களை தீமை செய்ய வைத்து ஆவியானவரை மரணத்துக்குள் தள்ளி கொண்டு இருக்கின்ற அந்த சத்ரு மேல உம் கரத்தை பலமாய் வைப்பீராக. எப்பொழுது இறங்கோ என் தகப்பனை, இறங்கோ ராஜா. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, சகோதரனை ஒப்பு கொடுங்க, குடும்பமா இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. உங்க குடும்பங்களில அநேக பாவங்கள் நிரம்பி இருக்கின்றதா இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க.
பயத்தை ஆண்டவருக்கு நினைத்து நீங்க பயந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்குள்ள அந்த தீமையான காரியங்கள் வராது. ஆவியானவரை இன்றைக்கு எங்களுக்குள்ள தேவன் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கின்றார் என்ற அந்த எண்ணம் ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையிலும் அது வரும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. எப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனே. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நம் கர்த்தாவே, அநேக பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் அநேக தவறான காரியங்கள் செய்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. நம் கர்த்தாவே, பயம் இல்லை, தேவ பயம் இல்லை, பெற்றோர்களுக்கு பயம் இல்லை. இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, அவர்களுக்கு நீர் அடைக்கலமா இருப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ராஜா. இன்றைக்கு நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. எந்த தீமையான காரியங்களிலோ தவறான பழக்கங்களுக்கோ உலகத்துக்கு அடிமையாகாதபடிக்கு நீர் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. அன்பு பெற்றோர்களை இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உம்முடைய பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே, இப்பொழுது இறங்குவீராக. உம்மை துக்கப்படுத்துகிற பெற்றோர்களை துக்கப்படுத்தி கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆம் கர்த்தாவே, அந்த சத்ரு பிடியிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. அப்ப அந்த மாயான இச்சையான அந்த உலகத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களுக்குள்ள பயத்தை உண்டு பண்ணுவீராக தேவன். இது தவறான காரியம், இது தவறான பழக்கங்கள், தேவன் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கின்றார் என்ற எண்ணங்கள் அவர்களுக்குள்ள நிரம்பட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. சிறு வயதில் முதற்கொண்டே அப்பா உமக்கென்று ஆவியானவரே உம்மை குறித்த அந்த பயம் இருக்கும்படியாய் நீங்க ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களும் அநேக ஆவியானவரே அப்பா சத்ரு பிடியில அப்பா இருந்து கொண்டு அநேக தீமையான காரியங்களை செய்து கொண்டிருக்காங்க. என் தகப்பனை அவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. தேவ பயத்தை ஒவ்வொருவருக்குள்ள நிரப்புவீராக. உயர்ந்த அடைக்கலத்தை நீர் இன்றைக்கு எங்களுக்கு கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க. சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. விசுவாசத்தோடு ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு பயந்து உம்முடைய பெரியதான அடைக்கலத்துல வரும்படியா எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. நன்றி அப்பா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.